ஹாய், வணக்கம். Welcome back to Sivam channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திருவண்ணாமலையில் நடக்கிற சிவபார்வதியின் திருக்கல்யாணமும் தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன இதுனா, ஆயிரத்தெட்டு தட்டு வரிசையோடு சமர்ப்பிக்கிறோம் நாம் அண்ணாமலையார் திருக்கல்யாணத்துக்கு. இந்த மாதிரி யாருமே இது வரைக்கும் பண்ணது கிடையாது நண்பர்களே. உலகத்திலே இதுதான் நம்ம, அதுவும் அக்னிஸ்தலமான திருவண்ணாமலையிலே திரு அண்ணாமலையேஸ்வரருக்கும் உண்ணாமலை அம்மனுக்கும் திருக்கல்யாணம் நடைபெறுது. அதுக்கு நாம் ஆயிரத்தெட்டு தட்டு வரிசை சமர்ப்பிக்கிறோம். இதில் பாருங்கள், இந்த உலகில் புண்ணிய பூமியாக கருதப்படும் திருவண்ணாமலையில் சிவபரம்பொருளின் அக்னி ரூபமாக விளங்கும் தலம் திருவண்ணாமலை. இங்கே ஆண்டாண்டு காலமாக பக்தர்கள் பெருமளவில் வந்து அருணாச்சலேஸ்வரர் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு வழிபாடுகளை நடத்திட்டு இருக்காங்க. இதன் முக்கியமாக நிகழ்வாக கருதப்படுவது ஒன்றே ஒன்று தான், பரமேஸ்வரன் பார்வதி திருக்கல்யாணம். இந்த திருமண நிகழ்வுக்கு எல்லாரும் வாலண்டியர்ஸ், அப்புறம் நன்கொடை தர்றவங்க, அதுக்கப்புறம் இந்த ஆயிரத்தெட்டு தட்டை வந்து ந நன்கொடையாக கொடுத்தவங்க, பழம், பூ, மாலை, பழ எல்லாமே இதில் வந்து அவங்க அவங்க அவங்கவுங்க என்னென்ன முடியுதோ அதெல்லாம் வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க நம்ம இந்த திருக்கல்யாணத்தில். இதில் பார்க்க இதில் பார்க்க போகிறது ஒன்றே ஒன்று முக்கியமான நிகழ்வு என்னென்னா, எல்லாரும் இணைஞ்சி எல்லாருமே இணைஞ்சி இந்த கல்யாணத்தை நடத்தியிருக்கோம். அதுதான் ஆயிரத்தெட்டு தட்டு வருஷன்றது சும்மா பேருக்களவில் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஆன்மீக பக்தர்களும் அப்புறம் வந்து மேலதாளத்தோட சாமிக்கு வந்து என்னென்ன செய்யணுமோ அன் எல்லாமே செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கா மூணு பேர் காமாட்சி அம்மன் விளக்கோட அழகாக காட்சி தர்ற காட்சி எங்கேயுமே இந்த மாதிரி நடந்திருக்காது. பாருங்கள், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சீர்வரிசை தட்டோடு ரெடியாக இருக்காங்க கோயிலேருந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு. பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த குட்டி பொண்ணு பாருங்கள், அழகாக இருக்காங்க பார்க்கறதுக்கே. ப புராணங்களில் சொல்கிறது என்னென்னா, பார்வதி தேவி அருந்தவம் செய்து சிவபெருமானை தன் கணவராக பெற விரும்பினாளாம். ஹிமவான் மலை ம மலை மன்னரின் மகளான பார்வதி தனது தவத்தால் சிவனின் மனதை ஈர்த்து அவரது திருக்கல்யாணத்தை அடைந்தாள். எப்படி சொல்கிறாங்க? திருக்கல்யாணத்தை அடைஞ்சாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் பார்க்க போகிறது நம்ம இந்த மாதிரி வந்து இந்த திரு எத்தனையோ நம்ம திருக்கல்யாணத்தில் வந்து நம்ம கலந்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி திருக்கல்யாணத்தில் நம்ம கலந்துக்கவே முடியாது. ஏன்னா முக்கியமாக வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா, ஆயிரத்தெட்டு சீர்வரிசையோடு நடக்கிற திருமணம் இது. ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லாரையுமே வந்து ஒரே இடத்துல நம்ம வந்து பார்க்க முடியாது. ஓகே, திரு இமவான் மலை மன்னரின் மகளான பார்வதி தனது தவத்தால் சிவனின் மனதை ஈர்த்து அவரது திருக்கல்யாணத்தை அடைந்தாளாம். இந்த நிகழ்வை பல புராணங்கள் பாஷையாக எடுத்துரைக்கின்றன. குறிப்பாக சிவபுராணமும் லிங்க புராணம், ஸ்கந்த புராணம் போன்ற நூலில் இது விரிவாக கூறப்பட்டிருக்கு. நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து விரிவாக கூறப்பட்டிருக்கு. அதனால் நம்ம வந்து இந்த சாதாரண தி திருக்கல்யாணம்னு சொல்லிட முடியாது. அந்த பரமேஸ்வரன் பார்வதி திருக்கல்யாணம்னா சும்மாவா சொல்லுங்கள் பார்க்கலாம். அவ்வளவு அற்புதமாக நடந்துட்டு இருக்குது இந்த திருக்கல்யாணம். திருவண்ணாமலை அக்னிஸ்தலமாக வந்து கருதப்படுறதுல ஒன்று. ஓகேங்களா? சிவனின் அக்னிஸ்தலமாக கோயில், பஞ்சபூத லிங்கம், சிவபார்வதியின் திருக்கல்யாணம், அப்புறம் வந்து கோல் அடித்து பெண்கள் எல்லாம் விளையாடுறது, குட்டி பசங்க அழகாக வந்து தட்டு எடுத்துகிட்டு வர்றது, காமாட்சி அம்மன் விளக்கில் வந்து மூணு பேர் வந்து முன்னாடி நின்று அவ்வளோ அழகாக வராங்க பாருங்கள். நீங்களே பாருங்கள். இந்த தாமரையில் அந்த பார்வதி எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்களேன். அந்த தாமரையில் இதை பார்க்கறதுக்கே காண கண்கோடி வேணும். இந்த சமயம் மேலத்தாள மேலத்தாள முழங்குறதோட மேலத்தாள சத்தத்தோட கோயிலிருந்து எழுந்தருளி வந்துட்டுருக்காங்க. ஆயிரத்தெட்டு வரிசையோட மேலத்தாள முழக்கம், பெண்கள்லாம் கோலடி விளையாடிக்கிட்டு ட இது பரதநாட்டிய நிகழ்வோடு இந்த வந்து அரங்கேற்றம் நடந்துன்னு இருக்குது. இது யாராலுமே அவ்வளவு ஈஸியாக பார்க்குற இது கிடையாது. எல்லாமே ஆன்மீகத்தோட பக்தரை நமக்கு க கிடைக்குதுன்னா இந்த சிவன் சேனல் மூலயமா தான் நமக்கு இதெல்லாம் க வந்து பார்க்கறதுக்கு முடியுது. ஓகேங்களா? சிவம் சேனலுக்கு நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதில் நான் சொற்பொழிவு பண்ணுறது எனக்கே கிடைச்ச வந்து ஒரு பெரிய பாக்கியமாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு சீக்கிரமாக வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் சொற்பொழிவு பண்ணவே முடியாது. என்னை கூப்பிட்டு இந்த இதுக்கு விளக்கம் கொடுத்து ஆயிரத்தி எட்டு தட்டுகளோடு வர்ற திருக்கல்யாணத்துக்கு நீங்கள் வந்து பேசி முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Thanks to watch Sivam channel.